வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய காதலெனும்புயல், அத்தியாயம் ஒன்று. பவி, பவி, ஏ பாவி! சிரிப்பில் மிதந்த குரலை கேட்டு சிந்தனையில் நின்று விழித்து கொண்டாள் பவித்ரா. அவளை அப்படியெல்லாம் அழைக்கும் உரிமையுடையவள் அந்த ஹாஸ்டலில் ஒரே ஒருத்திதான். வகுப்பு தோழியும் அரை தோழியுமான நிர்மலாதான் அவளை கேலியாக சில சமயம் ஏ பாவி என்று கூப்பிடுவது வழக்கம். அதற்காக அவள் கோபித்து கொண்டதில்லை. எந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களின் ஒட்டுமொத்தமோ இந்த பிறவி. அதனால்தான் அம்மா அவளுக்கு பவித்ரா என்ற பெயரை தேர்ந்தெடுத்து விட்டிருக்கிறாங்களோ அடிக்கடி தன்னுள் எண்ணி குமைந்ததுண்டு. ஹாஸ்டல் மதில் சுவரையொட்டி மிகவும் உயரமாக வளர்ந்து வளர்ந்து கிளைகளை பரப்பி கொண்டிருந்த வேப்ப மரத்தடியில் அவள் புல் தரை மீது தன்னந்தனியே உட்கார்ந்திருந்தாள். அவளது பட்ட பரீட்சைகள் இன்னமும் முடிந்த பாடில்லை. பிஎஸ்சிக்கு அவள் எடுத்துக்கொண்டிருந்த பாடங்களில் அவள் பௌதிக பரீட்சைத்தாளை மனதில் நிறைவு தரும் வண்ணம் எழுதி முடிக்கவில்லை என்ற குழப்பம். இன்னும் தேர்வு முடிய சில நாட்கள் இருந்தன. அதற்கு பின்னர் தான் அவள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டும். வீடு சின்ன சென்னையிலே இருந்தும் பல காரணங்களை உத்தேசித்து மாமா சந்திரன் அவளை ஹாஸ்டலில் தங்கி படிக்க ஏற்பாடு செய்திருந்தார். புரசைவாக்கம் தேவசுந்தரம் தெருவிலிருந்து அவள் தினசரி பஸ் பிடித்து கல்லூரிக்கு செல்வது அவருக்கு பிடிக்கவில்லை என்றார். அவளுக்கு தெரியும். என்ஜினியரிங் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த தன் மகன் சந்தானத்தின் மேல் இந்த பெண் கண்ணை வைத்து விட போகிறாளோ என்ற கவலை மாமாவுக்கு. தன் மகன் வருங்காலத்தை பற்றி மாமிக்கு பலவித எதிர்பார்ப்புகள் இருந்தன. தன் தூரத்து உறவினர் கோயம்புத்தூர் வாசி ஒரு தொழிலதிபரின் ஒரே மகளை கட்டி வைத்து அத்தனை சொத்துக்கும் அதிபதியாக்கிவிட வேண்டும் என்ற திட்டம். அதற்காக அவள் தன் கணவனுக்கு அடித்த வேப்பிள்ளை. இப்போதெல்லாம் டாக்டர்கள் கூட சொல்றாங்க, மாமன் மகள் அத்தை மகன் என்ற உறவுக்குள்ளேயே சம்மதம் செய்து கொள்வது நல்லதல்ல, ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்க இது ஒரு காரணம் என்கிறாங்க. அதனாலே நம்ம சந்தானத்துக்கு வேற இடம்தான் பார்க்கணும். மாமி மாலினி கவலைப்பட்டிருக்கவே தேவையில்லை. பவித்ராவுக்கு தன் மாமன் மகன் சந்தான கிருஷ்ணனை கொஞ்சமும் பிடிக்காது. ஏன், அவள் ஆண் வர்க்கத்தையே ஒரு வகையில் வெறுத்தாள் என்றே சொல்ல வேண்டும். சின்னஞ்சிறு வயதில் அவளையும் அவள் தாயையும் அனாதையாக விட்டு போய்விட்டது அப்பாவை அவள் விஷமாக எண்ணினாள். சதா சிறு சிடுவென்று எரிந்து விழுந்த தாத்தாவை வெறுத்தாள். கடுமை தெரிந்த முகத்துடன் அவளை உறுத்து பார்த்த எந்த ஒரு சிறு தவறுக்கும் கூச்சல் போட்ட மாமாவை அவளுக்கு கட்டோடு பிடிக்காது. அம்மாவை பார்க்க விடுமுறை நாட்களில் பஸ் பிடித்து வந்தும் மனம் விட்டு பேச முடியாது. மாமி அரை மனதுடன் போட்ட சோற்றை தின்றுவிட்டு நிம்மதியை தேடி மாடிக்கு வந்தால் எதிர் வீட்டு ஜன்னல் வழியே அவளை பார்த்து கண்ணடிக்கும் அந்த கயவன் காலேஜ் மாணவனாம் அயோக்கியன். அவனை கண்களால் எரிக்க முடியவில்லையே என்ற ஆத்திரத்துடன் வெறுத்தாள். பிஎஸ்சி முடித்ததும் அவள் மேலே படித்து பட்டம் பெற்று ஒரு பள்ளியிலோ கல்லூரியிலோ பௌதிகம் போதிக்கும் ஆசிரியராக வாழ விரும்பினாள். ஆமாம், சட்டக் கல்லூரியில் சேர்ந்து அவள் ஏன் வக்கீலுக்கு படிக்கக்கூடாது? சட்டத்தை தனக்கு இஷ்டப்படி வளைத்து கொண்ட அப்பா போன்ற சில ஆண்களை அதன் பிடியில் சிக்க வைத்து தண்டிக்க அவள் ஏன் நியாயத்துக்கு போராட வக்கீலாக கூடாது? அவளுக்குள் இப்படி ஒரு கற்பனை கூட எழும்பக்கூடாது என்பது தாத்தாவின் தீர்மானம் போலும். அடிக்கடி கடிதங்கள் எழுதி அவளை குழப்பிக் கொண்டிருந்தனர். ஹாஸ்டலில் வசித்த பெண்கள் தபால்காரர் வருவதை கண்டது மிகவும் ஆனந்தப்பட்டு போவார்கள். தபால்காரர் எல்லா கடிதத்தையும் ஹாஸ்டல் அலுவலகத்தில் உட்கார்ந்து மேற்பார்வையிடும் ஹவுஸ் கீப்பர் திருமதி ஞானத்திடம் கொடுத்துவிட்டு போய்விடுவார். கல்லூரி வடி வகுப்புகள் முடிந்ததும் ஹாஸ்டலுக்கு உணவருந்த வரும்போது பெண்கள், மேடம் கடுதாசி வந்திருக்கா, விமலா ரூம் நம்பர் எண்பது, கொஞ்சம் பாருங்க என்று கூக்குரலிட்டு கொண்டு அறையை ஆக்கிரமிப்பார்கள். அவள் அப்படி பதறிக்கொண்டு கடிதத்திற்கு ஓடி நின்றவளே இல்லை. திருமதி ஞானமே அவளை கூப்பிட்டு, மிஸ் பவித்ரா உனக்கு கடிதம் வந்திருக்கு என்று அழைத்து கொடுக்கும் வரை அசட்டையாகவே இருப்பது வழக்கம். அவளுக்கு கடிதம் போடுகிறவர்கள் இரண்டே இரண்டு பேர். பம்பாயிலிருந்து தாத்தா மாதம் ஒன்று என்ற கணக்கில் பொடி பொடியான எழுத்துக்களில் பல பக்கங்களை நிறைத்து ஒரு தடிமனான கடிதம் உரையை அனுப்புவார். அவர் என்ன எழுதியிருப்பார் என்பது அவளுக்கு தெரியும். சற்றென்று பிரித்து படிக்க மனமில்லாது அரை மேஜை மீது அதை போட்டு வைத்திருப்பாள். பாடங்களை படித்த பின் மெல்ல கடைசியாக தூங்கும் முன் உரையை கிழித்து அந்த கடிதத்தை படிப்பாள். ஒரு சமயம் தாத்தா அதே கடிதத்தின் பல பிரதிகளை காப்பி எடுத்து வைத்திருப்பாரோ என்னவோ, ஒரு மாறுதலும் இருக்காது. சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருப்பார். கிழவர் வயது கோளாறோ என்னவோ, விரிந்து போன இசைத்தட்டு போல உன் தாயார் மிகவும் பாடுபட்டு உன்னை படிக்க வைக்கிறாள். அவளது பொருளாதார நிலையை உத்தேசித்து நானும் உன் ஹாஸ்டல் செலவுக்கும் படிப்பு செலவுக்கும் கை கொடுத்து உதவுகிறேன். உன் மாமா உன் தாயை தன் வீட்டில் வைத்து கொண்டு காப்பாற்றி வருகிறான். இவைகளையெல்லாம் நீ ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு படிப்பில் அக்கறை காட்ட வேண்டும். ஆடை அல ஆடை அலங்காரங்கள், சினிமா இத்தியாதிகளில் மனதை அலக்கழித்து கொள்ளாது புத்திசாலியாக உன் முழு நேரத்தையும் படிப்பில் செலவிட வேண்டும். கண்ட புத்தகங்களை எடுத்து படிக்காது நமது பண்பாட்டை சித்தரிக்கும் இலக்கிய நயமுள்ள புத்தகங்களையே கல்லூரி நூல் நிலையத்திலிருந்து நீ எடுத்து படிக்க வேண்டும். இப்படி பல. அவள் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று பக்கம் பக்கமாக சொன்னதையே திருப்பி, அடக்கடவுளே, இந்த கிழவருக்கு கற்பனை என்பது துளி கூட கிடையாதா?
பம்பாயில் வசிக்கும் இவர் அந்த நகரத்தை பற்றி எத்தனையோ சுவையான விஷயங்களை எழுதி கடிதத்தை சுவாரஸ்யமானதாக்கலாமே. அதை விட்டு மேலெழுந்த வாரியாக படித்துவிட்டு இரு சுக்குலாக கிழித்து குப்பை கூடைக்குள் போட்டு விடுவாள். அதை படித்த பின் அப்படி ஒரு கோபம் அவளுக்கு ஏற்படும். அம்மா காடுதான் போடுவாள். தாத்தா கூறுவது போல அம்மாவின் பொருதா பொருளாதார நிலை மோசம்தான். தன்னை காத்து கொள்ள அவள் அருகில் இருந்த ஒரு அலுவலகத்தில் தாத்தாவின் பலத்த சிபாரிசில் சில ஆண்டுகளாக ஒரு டைப்பிஸ்டாக வேலை செய்கிறாள். மாதம் நானூறு ரூ நானூற்றி எழுபது ரூபாய் சம்பளம். தன் சொந்த செலவு போக அண்ணா வீட்டில் தங்கி வசிப்பதற்கு சாப்பாட்டுக்கு இருநூறு தந்தாக வேண்டும். மீதியில் அவள் தனக்கும் தன் மகளுக்கும் துணிமணி வாங்குவதிலிருந்து சகலத்தையும் கவனித்து கொள்ள வேண்டும். இந்த அழகில் மகளுக்கு கல்லூரி படிப்பு, ஹாஸ்டலில் வாசம். அவள் ஹாஸ்டலுக்கும் சாப்பாட்டிற்கும் கல்லூரி சம்பளத்திற்கும் புத்தகங்கள் வாங்குவதற்கும் உண்டான செலவின் தொண்ணூறு சதவீதம் தாத்தாவின் தலையில் விழுந்திருந்தது உண்மை. அந்த உரிமையில் தான் தாத்தா உபதேசத்தை வாரி வழங்கி கொண்டிருந்தார். அம்மா அதிகம் எழுத மாட்டாள். கார்டில் சில வரிகள். நான் நலமாக இருக்கிறேன், நீ நலம்தானே? இந்த வாரம் விடுமுறைக்கு நீ வரலாம் என்று மாமா உத்தரவு கொடுத்திருக்கிறார். வந்ததும் வழக்கம் போல் பகல் சாப்பாட்டிற்கு பிறகு திரும்பி போய்விடு. மாமி மாலினி வற்புறுத்தி வீட்டில் தங்க சொன்னால் ஒழிய நீ மாமா வீட்டில் இரவு தங்க வேண்டியதில்லை. கவலைப்படாதே, நமக்கு என்று ஒரு வீடு எடுத்து நாம் தனியே வசிக்கும் காலம் வரும். பொறுமையாக இரு. அம்மா சுகந்தி. இது மாதிரியான கார்டுகள் தான் அவளிடமிருந்து வரும். கடிதத்தின் முடிவில் பொறுமையாக இரு என்ற உபதேசம். அதை படிக்கும் பொழுது அவள் சீறி எழுவாள். தனக்கு மீறிய சுமையை தாங்கிக் கொண்டு கத்த துணிவென்று விழித்து நிற்கும் கழுதைக்கு சமமாக அம்மா இந்த பொறுமை என்னும் உணர்வை அனுசரித்ததினால் தானே இப்படி ஒரு அவல நிலைக்கு ஆளானால். தான் கெட்டது போகாதது போல மகளையும் தன் கதிக்கு கொண்டு வர நினைக்கும் அம்மாவுக்கும் மூளை சரியில்லை தான். பவித்ரா தாத்தாவுக்கு மரியாதைக்காக பதிலுக்கு மாதம் ஒரு கார்டு போடுவாள். உள்ளூரில் இருக்கும் அம்மாவிடம் ஹாஸ்டல் தொலைபேசி மூலம் மாதம் ஒரு முறையாவது பேசுவாள். என்னத்துக்கு டெலிஃபோனுக்கு பணம் செலவழிக்கிற? வேலை செய்யும் அலுவலகத்து போனில் மறுபக்கத்திலிருந்து அம்மா கேட்பாள். வீட்டுக்கு வந்தால் உங்களோட ஒரு அஞ்சு நிமிஷம் தனியாக பேச முடியறதில்லை. ஓய்வு நாள் போது கூட உங்களுக்கு ஓய்வு கிடையாது. சமையல் அறையில் உழன்று கொண்டிருக்கீங்க. அண்ணி மாலினியை எல்லா வேலையும் செய்ய நான் சும்மா பார்த்துட்டு இருக்க முடியுமாமா? மாதம் சாப்பாட்டுக்கு கொடுத்துட்றீங்களே, பிறகு எதுக்கு வேலை செய்யணும்? சும்மா அவங்களுக்கு உங்களுக்கு சோறு போட்டால் வேலை செய்கிறது நியாயம். அண்ணன் வீடுன்னு ஒரு நிழல் கிடைச்சிருக்கே, அதை பற்றி நாம் நன்றியோடு நினைக்கணும். அந்த உணர்வு நாய்க்கு தான் வேண்டும். இந்த காலத்தில் மனுஷங்களுக்கு தேவையில்லை. ஏடா கூடமா பேசாதே பவித்ரா. நமக்குன்னு ஒரு குடிசையாவது தனியாக இருந்தால் நாம் இப்படி பிறர் கையை பார்த்துட்டு அடிமையாக இருக்க வேண்டாம். ஆச்சு, தாத்தா ரிட்டையர்ட் ஆகி விடுற நேர டைம் தான். அண்ணாவோடு அவர் தங்கி இருக்க போகிறதில்லைன்னு சொல்லிவிட்டார். அதனாலே கட்டாயம் அவர் எடுக்கும் வீட்டில் நாம் அவர்கிட்ட தான் இருக்க போகிறோம். ஒரு சிறையிலிருந்து இன்னொரு சிறைக்கு போக போறீங்களாமா? தாத்தாவோடு வசிக்கிற ஒரு வீடு எப்படி சிறையாகும்? சுதந்திர உணர்வை கத்திரிக்கோல் போட்டு கொண்டே இருப்பார் தாத்தா. அது எப்படி வீடாகும் பவித்ரா? நமக்கு இப்போ அவர்தான் துணை. அதனால பிடிச்சதோ பிடிக்கலையோ நாம் தாத்தாவோட தான் இருக்கணும். அவர் அண்ணா வீட்டை தள்ளி ஒரு தெருவில் ஏற்கனவே ஒரு வீட்டை பார்த்து வச்சிருக்காராம். உன் பரீட்சை முடிந்த கையோடு அவர் ரிட்டையர்ட் ஆவார். அம்மா, அன்றொரு நாள் நான் சொன்ன செய்தியை தன் தாத்தா பல பக்கங்களில் பொடி எழுத்தில் எழுதி பரீட்சைக்கு நடுவே அவளுக்கு மனக்கலவரத்தை அதிகப்படுத்தியிருந்தார். இந்த மாத முடிவில் நான் ரிட்டையர்ட் ஆகிவிடுவேன். மேலும் எக்ஸ்டென்ஷன் இரண்டு வருஷம் தருவதாக சொன்னார்கள். வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். ஏன் தெரியுமா? உன் படிப்பு முடிந்துவிடும். பிறகு உனக்கு ஒரு வழி செய்ய வேண்டும். செய்ய நானும் உன் தாயும் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டும். தனக்கு நியாயமாக இருக்க வேண்டிய பொறுப்புகளை தான் உன் அப்பன் தட்டி கழித்து விட்டு போய்விட்டானே. எனக்கும் வயதாகி கொண்டு வருவதால் என் கடமைகளை சீக்கிரமாக செய்து முடிக்க ஆசைப்படுகிறேன். பரீட்சைகளை கவனமாக எழுது. வாழ்க்கையில் படிப்பு எந்த சமயம் தேவைப்படுமோ அதனால் பெண்களுக்கு கல்வி அவசியம் என்றாகிவிட்டதால் என்றாகிவிட்டதால் தான் உன்னை பட்டப்படிப்புக்கு அனுப்பி வைத்தேன். இனி தொடர்ந்து மேலே படிக்க வைக்கவோ உத்தியோகத்திற்கு அனுப்பவோ சாத்தியப்படாது என்பதையும் தெரிவிக்க விரும்புகிறேன். கடிதத்தை படித்த பொழுது அடுத்த பரீட்சைக்கு தயாரித்து தலையில் ஏற்றி கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் கோபத்திலே கொதித்து கூழாகி உரு தெரியாது குழம்பி போனது போன்ற பிரமிப்பில் தாத்தா ஒரு முட்டாள், இந்த கடிதத்தை இப்பொழுதுதான் அனுப்பணுமா என்று இரண்டாக கிழித்து குப்பை குப்பை கூடையில் விட்டெறிந்துவிட்டு கீழே வந்தாள். அம்மா படித்த காலத்தில் பரீட்சைகள் மார்ச் மாத முடிவிலே முடிந்து விடுமாம். ஏப்ரல், மே, ஜூன் என்று மூன்று முழு மாதங்களும் கோடை விடுமுறையாக கொண்டாடப்படுமாம். இப்போது என்ன காரணமோ பரீட்சைகளை தள்ளி கொண்டு போய் நல்ல கொளுத்தும் வெயிலில் படி படித்ததெல்லாம் மூளைக்குள் கரைந்து மறைந்துவிடும் கத்திரி வெயிலில் ஏன் வைத்து தொலைக்கிறார்களோ? வெயில் போதாது போல தாத்தாவின் கடிதம் இந்த சமயத்துக்கு தான் வந்து குழப்பணுமா? தனக்குள்ளே எரிச்சல் பட்டவளாக முழங்காலை கைகளால் பிடித்து கொண்டு வேப்ப மரத்து நிழலில் வெகு நேரம் சிந்தனையில் மூழ்கியபடி உட்கார்ந்திருந்தாள். மாலை வெயில் தனிய தொடங்கியதும் எங்கிருந்தோ சில்லென்று காற்று வீசியது.